அரபு நாடுகளில் இந்தியாவை விட தங்கம் விலை ரொம்ப குறைவா இருக்கின்றதே, அதற்கான காரணம் என்ன? தங்கத்தை வாங்கிக் கொண்டு வர ரூல்ஸ் என்ன என்பது பற்றி விரிவாக பார்ப்போம். இந்தியாவில் தங்கத்தின் விலை கடந்த சில நாட்களாக கணிசமாக குறைந்துள்ளது. சென்னையில் ஒரு பவுன் தங்கத்தின் விலை ரூபாய் ஐம்பத்தி ஏழாயிரத்து நூற்று இருபதுக்கு வந்து சேர்ந்துள்ளது. ஆனால் எப்போதும் போலவே ஐக்கிய அரபு அமீரகத்தில் இந்தியாவை விட விலை குறைவாக தங்கத்தை வாங்க முடியும். ஐக்கிய அரபு அமீரகத்தில் இருபத்தி இரண்டு காரட் தங்கத்தின் விலை ஒரு கிராமுக்கு இருநூற்று தொன்னூற்று ஏழு திர்ஹம், இந்தியா மதிப்பில் ரூபாய் ஆறாயிரத்து எண்ணூற்று இருபத்தி இரண்டு மட்டுமே. இதனால் ஒரு பவுன் தங்கத்தை அமீரகத்தில் வாங்குவது இந்தியாவில் வாங்குவதை விட ரூபாய் இரண்டாயிரத்து ஐநூற்று நாற்பத்து மூன்று குறைவாக இருக்கும். இந்தியாவில் ஒரு பவுன் தங்கத்தின் விலை ரூபாய் ஐம்பத்தேழாயிரத்து நூற்று இருபது வரை செலவாகும். இதில் செய்கூலி குறைந்தபட்சம் ஐந்து சதவீதம் என்று கணக்கிடப்பட்டுள்ளது. ஜிஎஸ்டி மூன்று சதவீதம் ஆகும். தங்கம் துபாயில் ஏன் மலிவாக உள்ளது என்றால், துபாயில் தங்கத்தின் விலை இந்தியாவை விட குறைவாக இருக்க பல காரணங்கள் உள்ளன. துபாயில் தங்கத்துக்கு G S T, goods and services tax விதிக்கப்படுவதில்லை. இந்தியாவில் தங்கத்துக்கு மூன்று சதவீதம் ஜிஎஸ்டி விதிக்கப்படுகிறது. இது விலை அதிகரிக்க முக்கிய காரணமாக சொல்லப்படுகிறது. துபாயில் நகை கடைகள் தங்க நகைகளுக்கு குறைந்த மேக்கிங் சார்ஜ் மட்டுமே வசூலிக்கின்றன. இது தங்கத்தின் மொத்த விலையை குறைக்கிறது. இதன் மூலமாக பெரும் விலை குறைய வாய்ப்பு உள்ளது. துபாயில் இருபத்து நான்கு காரட் தங்கத்தின் விலை இந்தியாவை விட சுமார் ஐந்து சதவீதம் முதல் ஏழு சதவீதம் வரை மலிவாக இருக்கும். இந்த விலை வித்தியாசத்தால் அங்கு தங்கம் வாங்கினால் பெருமளவுக்கு சேமிக்க முடியும். அதே நேரம் அப்படியே அள்ளி போட்டு நம்மூருக்கு வரவும் முடியாது. தங்கத்தை வெளிநாட்டிலிருந்து கொண்டு வரும்பொழுது இந்திய அரசால் நிர்ணயிக்கப்பட்ட வரம்புகள் மற்றும் சுங்க வரிகள் உள்ளன. இது குறித்து தெரிந்து கொள்வது வெளிநாட்டில் தங்கம் வாங்குபவர்களுக்கு அவசியம். துபாயிலிருந்து இந்தியா வருகை தரும் ஆண்கள் சுங்கவரி இல்லாமல் இருபது கிராம் அதிகபட்சம் ஐம்பதாயிரம் ரூபாய் தங்கத்தை கொண்டு வரலாம். தங்க நாணயம் அல்லது தங்க பிஸ்கெட்டாகவும் கூட இதை கொண்டு வர முடியும். ஆனால் இருபது கிராம் அல்லது ஐம்பதாயிரம் ரூபாய் மதிப்பை கூடுதலாக கொண்டு வந்தால் அதற்கான கூடுதல் சுங்கவரியை செலுத்த வேண்டியது கட்டாயம். இருபது கிராம் முதல் ஐம்பது கிராம் வரை மூன்று சதவீதம் சுங்கவரி. ஐம்பது கிராம் முதல் நூறு கிராம் வரை பெண்கள் துபாயிலிருந்து சுங்க வரி இல்லாமல் நாற்பது கிராம் அதிகபட்சம் ரூபாய் ஒரு லட்சம் மதிப்பில் தங்கத்தை கொண்டு வரலாம். இதை நகைகள், கோல்டு காயின், தங்க பிஸ்கெட் வடிவத்தில் கொண்டு வரலாம். இந்த வரம்பை மீறினால் சுங்க வரி செலுத்த வேண்டிய நிலை ஏற்படும். நாற்பது கிராம் முதல் நூறு கிராம் வரை மூன்று சதவீதம் சுங்கவரி. நூறு கிராம் முதல் இருநூறு கிராம் வரை ஆறு சதவீதம் சுங்கவரி. இருநூறு கிராம் தங்க நகைகளை பரிசாக பதினைந்து வயதுக்குட்பட்ட குழந்தைகள் சுங்கவரி இல்லாமல் நாற்பது கிராம் தங்க நகைகளை பரிசாக கிடைத்தவை உட்பட கொண்டு வரலாம். அந்த குழந்தையின் உறவினர் பயணிப்பதற்கான அடையாள ஆவணம் கட்டாயம் காண்பிக்கப்பட வேண்டும். நாற்பது கிராம் முதல் நூறு கிராம் வரை மூன்று சதவீதம்.
சுங்கவரி நூறு கிராம் முதல் இருநூறு கிராம் வரை ஆறு சதவீதம், சுங்கவரி இருநூறு கிராம் மேலாக பத்து சதவீதம். சுங்கவரி மேலே நீங்கள் பார்த்த இந்த விதிமுறைகளை தாண்டி தங்கத்தை நீங்கள் கொண்டு வந்து பெரிய சேமிப்பை செய்துவிட முடியாது. எப்படியும் வரி செலுத்திதான் ஆக வேண்டும். ரொம்ப குறைவாகவே சேமிக்க முடியும். இருப்பினும் அடிக்கடி ஊருக்கு வருவோருக்கு இது வரப்பிரசாதம்தான்.